ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன் தாழ் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் திருமண முறிவு, திருமணம் முறிந்து இரண்டாம் திருமணத்துக்கு போகக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த திருமணனாலே, திருமண முறிவு அப்படின்னாலே லக்கணம் ஏழாம் பாவம், பதினோராம் பாவம். ஏழாம் பாவம் தான் கணவன் மனைவியை குறிக்கிறது. லக்கணங்கிறது அவருடைய லக்கணங்கிறது அவருடைய குணத்தை குறிக்கிறது. பதினோராம் பாவங்கிறது மூத்த சகோதரர்கள் லாபஸ்தானத்தை கொடுத்தாலும் இரண்டாம் திருமண அமைப்பு, இரண்டாவது மனைவி இல்லை இரண்டாம் தாரம் அமையணும்னா அந்த பதினோராம் இடம் வலுப்பெற்று இருக்க வேண்டும். அப்போ முதல் திருமணம் தோற்று இரண்டாம் திருமணம் நடக்கிறதுனா ஏழாம் பாவம் குன்றி ஏழாம் அதிபதி வலுவடைந்து பதினோராம் பாவம் வலு பெற்றால் அவர்களுக்கு முதல் திருமணம் தோற்று இரண்டாம் திருமணம் நடக்கும். அந்த இரண்டாம் திருமணத்துக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அவர்களுக்கு அமையும். அந்த ஏழாம் அதிபதி வலுப்பெற்றிருந்து பதினோராம் அதிபதி வலு குறைந்திருந்தால் காதல் இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் முதல் திருமணம் தான் நிலைத்திருக்கும். இந்த இரண்டாவது மனைவி வந்தாலும் அது கொஞ்ச நாள் அது விலகி போயிடுவாங்க. அந்த முதல் மனைவியை தான் அவங்களுடைய வாழ்க்கை பூராவும் அந்த ஜோடிகள் ஓரளவு இருக்கும். சின்ன தப்பு நடந்தாலும் திருந்தி வந்துடுவார். ஏன்னா ஏழாம் பாவம் தான் நிரந்தரமான கணவன் மனைவியுடைய இல்லற தொடர்புகளையும் அவர்கள் நிரந்தரமாக கணவன் மனைவியாக இருப்பாங்க அப்படிங்கிறது லக்கணமும் ஏழாம் பாவம் தான் சொல்லலாம். இந்த திருமணம் சடக்கா முறியுது, நல்லா போயிட்டு கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையாக போயிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்த்து பெரிய லெவலில் பிரச்சனைகள் வராது. சந்தோஷமாக தான் ஓரளவு சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதை பேசி தீர்த்து சமாளித்து அடுத்தால குடும்பம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிரந்தரமான பிரிவினை கணவனோ மனைவியோ எடுக்கிறனோ ஒரு நிரந்தரமான ஒரு வெறுப்பு கணவன் மேலேயோ அல்லது மனைவி மேலேயோ இருக்கணும் அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் நடக்கும் கிரக பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானது. அதுக்கு மிக பொருத்தமானவர் சனி பகவான். சனி அல்லது ராகு கேது இந்த மூன்று கிரகம், செவ்வாயை கூட பிறதான் சேர்த்துக்கலாம். சனி அட்டமச்சனி அல்லது ஏழரை சனி ஜென்மச்சனியில் இந்த விவகாரத்தை இந்த விஷயங்களை மிக அருமையாக செய்வார். ராகு திசையோ அல்லது கேது திசை நடக்கும் போது குடும்பம் பிரிகிறது, பிரச்சனைகள் வர்றது, நிரந்தரமாக பிரிக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கிறது ராகு கேதுவும் சனியும் தான் கொடுப்பார். பெரும்பாலும் இந்த கோச்சாரத்தில் நடக்கும் கிரக பெயர்ச்சியை வச்சு தான் இவங்க கணவன் மனைவி பிரிகிறாங்க. எல்லா ஜாதகத்தையும் நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த கணவன் மனைவியுடைய பிரிவினை எப்போ நடக்கும் அப்படின்னா, ஒன்று அட்டமச்சனி நடக்கணும், அல்லது ஜென்மச்சனி நடக்கணும், இல்லை ராகு திசை நடக்கணும், அல்லது கேதுடைய திசை நடக்கணும். இந்த ராகு கேது திசை நடந்தாலும் இவர்களை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை பெரிதாக்கி பூதமாக்கி கணவன் மனைவி பிரிவினைக்கு இந்த ராகு கேதும் கொண்டு போவாங்க. இந்த ராகு கேது ஏழாம் பாவத்திலிருந்து திசை நடத்தினால் மிக அருமையாக இந்த வேலையை செய்வாங்க. ஏழாம் பாவத்தில் கலத்தர பாவத்தில் ராகு கேது இருந்தாலே திருமணத்தில் பிரச்சனை இருக்கிறது, அல்லது இரண்டாம் திருமணக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த இரண்டாம் திருமணம் நடக்கணும், முதல் திருமணம் பிரிவினையானும் வழக்கு ஆக வேண்டும், பிரச்சனைகளாக வேண்டும் என்றால் இந்த முதல் திருமணம் தோக்க வேண்டும், பிரிய வேண்டும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் உண்டு பண்ணணும், கணவன் மனைவி பிரிந்து வழக்குகள் வம்புகள் விரயங்கள் ஏற்பட வேண்டுமென்றால் கோச்சாரத்தில் நடக்கும் சனி பெயர்ச்சி, அட்டமச்சனி, ஜென்மச்சனி அவர்களை மிகவும் பாதித்து இந்த கணவன் மனைவி பிரிவினை மிக அதிகமாக உண்டு பண்ணுவார்கள். கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சியில் ராகு கேது, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு கோச்சாரத்தில் வரக்கூடிய காலகட்டத்திலும், ராகு திசையோ கேது திசை நடக்கும் காலகட்டத்திலும் கணவன் மனைவி பிரிவினையை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் இதுதான். அதனால தான் ராகு கேது திசை நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னா, ஏழாம் பாவம் வலுப்பெற்றிருந்தால் இந்த கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சின்ன கொஞ்ச நாள் பிரிவாங்க, அப்புறம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க. நிரந்தரமான பிரிவை இந்த ஏழாம் பாவம் வலுத்திருந்தால் கொடுக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.